Used cars twenty five நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Alto eight hundred L X I car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி அந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிற இப்போ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டன் பிரஸ் பண்ணி கூட அடிச்சு கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனல் வரக்கூடிய தெரிஞ்ச பத்தொன்பது வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த Alto eight hundred L X I car தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதாங்க ஃபர்ஸ்ட் ஓனருங்க. ரன்னிங் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. பக்காவான ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸோட இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஃபுல் ஆப்ஷனுங்க. ஆடியோ சிஸ்டம், சீட் கவர்ஸ் எல்லாம் வந்து பக்காவாக இருக்குங்க. டயர் புது டயருங்க. எந்த ஒரு பார்ட்ஸும் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. ஸோ பக்காவாக இருக்கக்கூடிய கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப குறைவான பட்ஜெட்லேருந்து இந்த கார் விற்பனைக்கு வந்து இந்த காருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பது சதவீதம் லோன் வசதியும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த காரோட விலை மற்றும் மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. காரோட லொகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ கிருஷ்ணா கார், சிங்காநல்லூர், கோயம்புத்தூர் வந்து லொக்கேட் இருக்குங்க. இந்த காரோட விலை மற்றும் மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்க. கார் பிடிச்சது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம்.